Hi viewers, welcome to Amma samayal special channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி pani puri recipe. வாங்க எப்படி ரெடி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். பானி தண்ணி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மல்லி புதினா இலைகள், ஒரு லெமன் எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் பச்சை மிளகாய், மல்லி இலையும் புதினா இலையும் ரஃப்பாக பிச்சுட்டு சேர்த்துடலாம். பானி தண்ணிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த மல்லி புதினா இலைகளை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு தண்ணியை மட்டும் வடித்து எடுத்துக்கலாம். வடித்த பானி தண்ணியில் லெமனை புழிஞ்சு சேர்த்துக்கலாம். இந்த லெமன் சேர்க்குறதுனால அந்த பானி தண்ணி லைட்டாக புளிப்பு சுவையுடையதாக இருக்கும். உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பானி தண்ணி ரெடி ஆயாச்சு. பூரிக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு மேஷர் வச்சு உருளைக்கிழங்கை மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மசாலா டேஸ்ட்டுக்காக கரம் மசாலா அரை ஸ்பூன் அளவுக்கு, உப்பு கால் ஸ்பூன் அளவு, வரமிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கட் பண்ணியிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துடலாம். மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பூரிக்கு வைக்கக்கூடிய மசாலா ரெடி ஆயாச்சு. ரெடிமேடாக கடையில் வாங்கின பானிபூரியை எண்ணெயில் சேர்த்துட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பூரி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ரைனரில் சேர்த்துடலாம். பூரியில் லைட்டாக மேலாப்பில் சின்னதாக ஒரு ஹோல் போட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு மசாலாவை சேர்த்துடலாம். மசாலாவை சேர்த்துட்டு பா ரெடி பண்ணி வச்சுருக்கிற பானி தண்ணியை சேர்த்துடலாம். evening snacks ஆக பானிபூரி ரெடி ஆயாச்சு. Amma samayal special சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.